அந்த கார்டை வச்சு எங்களால் ஒரு சிம் கார்டு கூட வாங்க முடியல. அந்த கார்டை காட்டி ஒரு வீடு கூட எங்களால் எடுக்க முடியல ஒரு வாடகைக்கு. எதுக்குமே யூஸ் இல்லாமல் அப்போ அந்த கார்டு எதுக்கு, எதுக்காக கொடுத்தீங்க? இப்படி ஒரு கேள்வி எனக்குள்ளவே இருக்கு. அதை வந்து இப்போ நான் கேட்குறேன். அப்போ எதுக்குமே யூஸ் இல்லாத அந்த ஒரு கார்டு என்னத்துக்குங்க? கவர்மெண்ட்ல ரெண்டே ரெண்டு விஷயத்துக்கு தான் நான் இப்போ வரைக்குமே அந்த கார்டை வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த இலவச வீடு கொடுக்குறாங்க இல்லையா, அப்போ அங்கே என்ன கேட்குறாங்க, உனக்கு டிஜி கார்டு இருக்கா? இருக்கு, அவ்வளோதான். அது கூட அவங்களே கொடுத்தா அவங்களே வாங்கி அதை பார்த்து நம்பர் நோட் பண்ணி கொடுத்துருவாங்க. வேறு எந்த இடத்துக்கு அந்த கார்டு யூஸ் ஆகுது? ஒரு இலவச சர்ஜரிக்குன்னு போயிட்டோம்னாக்கா ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் அங்கே வந்து நம்ம சிலிக்கான் மார்பகங்கள் வைக்கிறாங்களோ இல்லை பாட்டம் சர்ஜரி பண்ண எது பண்ணாலுமே அங்கே வந்து டிஜி கார்டை விட ஆதார் கார்டு தான் முக்கியமாக இருக்குது. செகண்டரி தான் டிஜி கார்டு. அப்போ எதுக்கு அந்த டிஜி கார்டு? திருநங்கைகளுக்கு நீ எதுக்காக நீங்கள் வந்து அதை இது பண்ணுறீங்க? ஸோ இதெல்லாம் வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த கார்டுக்குன்னு சில பவர்கள் வேணும்.